வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு வடலூரில் ஞான சபை, வள்ளலாருடைய ஞான சபை முன்னால் நிற்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், திருமதி சுப்பிரமணியம். நாம் இன்னைக்கு வந்திருக்கிற இடம் வந்து வடலூரில் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை வள்ளலார் சுவாமிகளின் சத்திய ஞான சபைக்குள்ளே இப்போ வந்துட்டுருக்கோம். வாங்க உள்ளே போகலாம். அருமையான ஒரு இடம். இங்கே தான் வந்து ஜோதி தரிசனம், 7 திரைகளை விளக்கி ஜோதி தரிசனம் ஒவ்வொரு தைப்பூசத்தன்னைக்கும் நடக்கும். இங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த கதவு இப்போ வந்து மூடி இருக்கு. தினமும் காலையில் 11 மணிக்கு அந்த கதவை திறந்து ஆரத்தி காட்டப்படும். ஒவ்வொரு மாதமும் பூச நட்சத்திரத்தன்று, பூச நட்சத்திரம் தான் வந்து வள்ளலாரை வழிபடுவதற்கு உகந்த தினம். ஒவ்வொரு மாதமும் பூச நட்சத்திரத்தன்று அந்த கதவை திறந்து 6 திரைகளை விலக்கி அந்த தீப ஆரத்தி ஜோதி தரிசனம் காட்டப்படும். தரிசனம் செய்யலாம். தைப்பூசத்தன்று 7வது திரையும் விலக்கி ஜோதி தரிசனத்தை பார்க்க முடியும். இதுக்கு வந்து எவ்வளவோ அர்த்தங்கள் இருக்குது. அந்த அர்த்தங்களை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரே ஒரு வீடியோவில் தெரிஞ்சுக்கிறது சிரமம். இருந்தாலும் இதில் வந்து பார்க்கலாம் பாருங்கள். முதல்ல கருப்பு திரை, அசுத்த மாயாசக்தி விளக்கப்படுகிறது. அடுத்த திரை நீல திரை, சுத்த மாயாசக்தி. பிறகு பச்சை திரை, கிரியாசக்தி. தரிசனம் தெரிகின்றதா? இதெல்லாம் ஒரு புகைப்படங்களா இங்கே வச்சிருக்கிறாங்க, நம்ம பார்க்கலாம். அப்புறம் செம்மை திரை பராசக்தி, பொன்மை திரை இச்சாசக்தி, வெண்மை திரை ஞானசக்தி, கலப்பு திரை ஆதிசக்தி. மொத்தம் நம்ம இப்போ இந்த 7 திரைகளும் என்னென்னங்கிறது பார்த்தோம். இதில் என்ன போட்டிருக்காங்க பாருங்க. 7 திரை விளக்கி ஜோதி தரிசனம். நம்முடைய ஆன்ம பிரகாசத்திற்குள்ள அருளொளியாய் விளங்குகின்றார் அந்த ஆண்டவர், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். இந்த ஆன்ம சக்தியை, இந்த ஆன்ம பிரகாசத்தை மறைக்கிறதுக்கு மாயா சக்திகள் 7 சக்திகள் இருக்கு. இந்த 7 திரைகளும் நீக்கப்பட்டால்தான் நமக்குள்ள இருக்கிற அந்த ஆன்ம பிரகாசத்தை நம்மளால தரிசிக்க முடியும், இறைவனை காண முடியும். இறைவன் வந்து அருள் பிரகாசமாக இருக்காருங்கிறது தான் வள்ளலார் நமக்கு சொன்ன வழிகாட்டுதல். பாருங்க, இதுதான் சத்திய ஞான சபை திருக்கதவு. இப்போ நான் நேரையும் அதை காமிக்கிறேன். இப்போ இந்த சத்திய ஞான சபை திருக்கதவு வந்து திறக்கலை, மூடி இருக்கு. நம்ம அந்த மூடின கதவை தரிசிக்கலாம். வாங்க உள்ளே போகிறோம். கொஞ்சம் ஈரமாக இருக்குது, மெதுவாக போகலாம். வாங்க. இங்கே எழுதி போட்டிருக்காங்க, சைவம் கொலை கொலை தவிர்த்தோர் மட்டுமே உள்ளே வர வேண்டும் எழுதியிருக்கிறாங்க. அமைதி சைலன்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அமைதியாக பேசி உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். இங்கேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த கதவு பாருங்கள். இந்த கதவை விளக்கித்தான் அந்த 7 திரைகளையும் விளக்கி ஜோதி தரிசனம் செய்வாங்க. இது வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதத்துலேயும் வர்ற தமிழ் மாதத்தில் வர்ற பூச நட்சத்திரத்தன்று 6 திரைகள் விளக்கப்படும். 7வது திரை, 7 திரைகளும் விளக்குறது வந்து தைப்பூசத்தன்று. அன்று லட்சக்கணக்கானவங்க தரிசனம் செய்வாங்க. அவர் சொல்கிறது என்னன்னா, கடவுள் நமக்குள்ளே இருக்கார். அதாவது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது சிற்சபை. சிற்சபைங்கிறது நம்முடைய இடது பக்க நெற்றி பொட்டு, அதுதான் சிற்சபை. இந்த பக்கம் பாருங்க, இது வந்து வலது பக்கம் இருக்கிற பொற்சபை, நம்ம வலது பக்கம் இருக்கிற நெற்றி பொட்டு. இந்த 2 நெற்றி பொட்டிலும் இடையில் இருப்பது நம்ம நடுவில் இருக்கிற புருவ மத்தி. இந்த புருவ மத்தியில் நம்ம வந்து இறைவனை ஜோதி தரிசனத்தை நிலைநிறுத்தி ஜோதி தரிசனத்தில் இறைவனை காணலாம். அருமையான தரிசனம் இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த காணொலி மூலம் இதை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் எங்களுக்கு மிகுந்த மனமகிழ்ச்சி. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வர்றப்போ உங்கள் மனசில் நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ நல்லதை உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் நமக்கும் நம்மை சேர்ந்தவர்களுக்கும் என்னென்ன வேண்டுமோ நல்ல விஷயங்களை வேண்டிக்கிட்டோம்னா, அவங்கக்கிட்ட சமர்ப்பிச்சிட்டோன்னா அது அப்படியே நடக்குங்கிறாங்க. எத்தனை இங்கே வந்த பக்தர்கள் எல்லாம் சொன்னதை கேட்டப்போ மெய் சிலிர்ச்சு போச்சு. எல்லாமே எங்களுக்கு நல்லது நடந்திருக்கு, பல வருடங்களாக வந்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னாங்க. நம்மளும் நல்லதே நினைப்போம். நம்மையும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்கிட்ட பணிவோடு வேண்டிக் கொள்வோம். அந்த பணிவும் தூய்மையும் கருணையும் நமக்கு என்றென்றும் நிலைச்சிருக்கிறதுக்கும் நிறைஞ்சிருக்கிறதுக்கும் ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணையை வேண்டிக் கொள்வோம். பாருங்க, பொற்சபை, இந்த வாசல், இது வழியாக தான் உள்ளே வந்தோம். சிற்சபை, இந்த திருக்கதவு எல்லாவற்றையும் தரிசிச்சிருக்கோம். இனி அடுத்ததாக அணையா அடுப்பு இருக்கிற இடத்தையும் பார்க்க போகிறோம். அது பற்றிய தகவல்களையும் நிறைய தெரிஞ்சுக்குவோம். வாங்க போகலாம், நல்லபடியாக வேண்டிக்குவோம். எல்லோருக்கும் எல்லா நன்மையும் கிடைக்கிறதுக்கு இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.